மூட்டெல்லாம் என்ன வலி வலிக்குது, காது கையெல்லாம். சரி சரி, இந்த உமா பிள்ளை மாமியாட்டுக்கு போனது ஒரு போனு கூட பண்ணலை. நம்ம ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
எம்மா எம்மா
என்னடி என்னடி உமா, ஏன்டி இந்தாலும் அழுவுற? ஏன்டி கண்ணெல்லாம் வீங்கிருக்கு? என்னடி ஆச்சு உனக்கு?
எம்மா, அந்த தொப்பி தலையை அடிச்சு என்னை வீங்க அடிச்சிட்டாம்மா. இங்க பாரும்மா, என் கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு. தொப்பி தலையை இடி உழுவ அவனோட பெரும் துயரமா இருக்குமா.
என்னடி சொல்ற? எதுக்குடி அந்த தொப்பி தலையன் நானே அடிச்சான்? அப்ப எதுக்குன்னு சொல்றீ? எம்மா, காலையில ஆனா என்னைய சமைக்க சொல்லி ஆயில மாதிரி அந்த பாடுபடுத்துவோமா? காலையில சமைக்கணுமா, மத்தியானம் சமைக்கணுமா, ராத்திரி சமைக்கணுமா, பொழுது அன்னைக்கு நான் சமைச்சுக்கிட்டே தான் இருக்கணுமா? என்னை சமைக்க மூளெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு என்னை போட்டு அடி அடி நான் அடிச்சு புரட்டி எடுத்துட்டாமா அந்த தொப்பி தலையன். தொப்பி தலையன் உன் புருஷன் இங்க வரட்டு, இன்னைக்கு தொப்பி கிப்பியெல்லாம் பிச்சு ஆஞ்சி எடுத்துடுறேன் இன்னைக்கு.
அடக்கடவுளே, மறுபடி வந்துட்டாளா? இப்பதான் மல்லு கட்டி அவளை புருஷாட்டுக்கு அடித்து வச்சோம், வந்துட்டாளா? இனிமே எத்தனை நாளைக்கு டேரா போட போறான்னு தெரியல. இவ போறதுக்குள்ள நம்ம சொத்தை அழிச்சு தின்னுட்டு தான் போயிருவா இவ. இவ பல்லு கருவை, இவளுக்கு கேடு வேற வந்துட்டா மறுவாட்டி.
என்ன அண்ணியாரே, என்ன வந்து கம்முன்னு நின்னுட்டு இருக்கீங்க? சாப்பாடு என்ன சாப்பாடு செஞ்சீங்க? எனக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. மருமகளே சாப்பாடு கேட்கிறா, எடுத்துக்கணும் குடு மருமகளே. வந்துட்டா, இனிமே உன்னை அடுப்படியிலே வச்சு நான் புதைக்க வேண்டியதுதான்.
அம்மா வீட்டுக்கு வரேன்னா குடலை கழுவி காய போட்டுட்டு வருவா பாரு. வந்தவொடனே சோறு கேக்குறா இவ பல்லு கருவை. நாத்து இப்பைக்கு இந்த ஒரு பிளேட் சிக்கன் சில்லி சாப்பிடு, நான் போய் சாப்பாடு சமைச்சு கொண்டு வரேன்.
சாப்பிட்டு முடிச்சிட்டு வரேம்மா. சாப்பிட்டு முடிச்சிட்டு உனக்கு ஃபோன் பண்ணி தரேன். இந்த தொப்பி தலையை நீ திட்டுற திட்டுல அவன் தொப்பியை கிழிச்சுக்கிட்டு சாகணுமா? பாவி, என்ன சண்டையா இருந்தாலும் சோத்து தட்ட மாட்டா பாரு, சோத்துக்கு பறக்கிறா பாரு. இந்த பாலா போன வயிற்றுல எப்படிதான் நீ பெத்தெடுத்தனோ தெரியல. சோத்து முட்டையை பெத்தெடுத்து வச்சிருக்கேன். என்ன பண்ணி தொலைய, தின்னு முடி. சண்டையெல்லாம் கிடக்கிறத விட நமக்கு சாப்பாடு தான் முக்கியம், சாப்பாடு தான் மெயின். தின்னு முடிச்சிட்டு தெம்பா தொப்பி தலையை இன்னைக்கு பிரிச்சு எடுத்துருவோம். ஞம், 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 ஞம். அட கடவுளே! லா, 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 லா. காத்தோரமா இந்த பைக்ல போக எவ்வளோ சூப்பரா இருக்கு. வானிலே ஆடுதே வானதல் தோளம்பாடி வானந்தாடி. எல்லாம் சுபீனு, எங்க அப்படி பைக் எடுத்துட்டு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்க, எங்கல போற? செல்வியத்தை, அதுவா பைக்லயா அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இருக்கேன். வரீங்களா? உங்களை கொண்டு ஆஸ்திரேலியாவுல விட்டுட்டு போறேன். அப்படியே கொமட்டில் குத்தி போயன் குத்தி. ரொம்ப நக்கல் தான். அந்த வழியை போனா என்னைய கொண்டு போய் இருந்தாங்க நான் ட்ராப் பண்ணிட்டு போவேன்னு தாண்டா கேட்குறேன் சுபின்னு. ஓ, ஓசிலே போலான்ட்டு அங்கேருந்து வந்தியலா வேகு வேகுன்னு. எப்படி வேகு வேகுன்னு வந்தியலா அப்படியே போங்க. என்னால ட்ராப் பண்ண முடியாது. என்னோட சீட் ஒரே சீட் தான், டபுள் சீட்டெல்லாம் கிடையாது. இந்தாடா கூமுட்ட தலையா, டபுள் சீட்ல எந்த பைக்லடா இருந்திருக்கு? கொஞ்சம் லிஃப்ட் கொடுன்னு தானே கேட்டேன், எதுக்கு இப்படி பண்ற நீ? வாங்க லிஃப்ட் தரேன். ரொம்ப சௌரியம் தான், தள்ளி போங்கிட்டு. முவரில் ஒரே குத்தா குத்துவேன். அப்பா அந்த அண்ணானை என் மூக்குல குத்திட்டு போர்வனை பைக்கை விட்டு ஏத்தி கொள்றானா இல்லையான்னு. தொலைஞ்சி தொலைடி நீயோட. உங்க அப்பா மத்த செல்வி மொட்டை. பாவி மகனை கொன்னுட்டானே. ஆ, என் குறுக்கெலும்ப ஒடிச்சு தள்ளிட்டானே. என்கிட்ட வருவ வம்பு வச்சுப்ப அவளை தொலைஞ்சு போங்கிட்டு. நாசமா போனவளை என்னகிட்ட சும்மா போராட்ட வந்து வம்பிழுத்து என் மூக்க உடைச்சுட்டு கெட மல்லாக்க. அட பாவி சண்டாளா, என்னைய சாச்சி விட்டு போறியடா உன்கிட்ட லிஃப்ட் கேட்க வந்ததுக்கு. வெள்ளத்தாயத்தை வெள்ளத்தாயத்தை வெள்ளத்தாயத்தை, வா லட்சுமி வா. எங்க வெள்ளத்தாயத்தை சின்ன பொண்ணு ஆளே காணோம். அதுவா லட்சுமி, நான் அதிசயமா ஒரு மருமக கண்டுபிடிச்சிருக்கேன் பாரு. அவ இன்னும் தான் தூங்குறா. என்ன சொல்றீங்க வெள்ளத்தாயத்தை? மணி எட்டு மணி ஆகுது, இன்னும் தூங்குறாளா?
நிறுத்துங்க ரெண்டு பேரும். யார் தூங்கிக்கிட்டு இருக்கிறது? காலங்காத்தால எந்திரிச்சு அடுப்பங்கரையில அடந்து செத்துக்கிட்டு கிடக்குறேன், தூங்குறேன்னு சொல்றீங்களா?
ஐயையோ, இவ எப்ப வந்தா? நம்ம பேசுனதெல்லாம் காதுல விழுந்துட்டோம். நம்மள ஆஞ்சி எடுக்க போறாளே ஆஞ்சி. வா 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 சின்ன பொண்ணு, எப்ப நீ கிளம்புன? நீ கிளம்புனதை நான் பார்க்கவே இல்லை சின்ன பொண்ணு.
எப்படி பாப்பிய? நீங்க அடுப்பங்கரைக்கு வந்தாதானே உங்களுக்கு தெரியும். பொழுது அன்னைக்கு இந்த பாடு பேசுறது, என்னை பத்தி குறை சொல்றது, பக்கத்து வீட்டுல போய் சொல்றது, இதானே உங்களுக்கு வேலை. ஏ லட்சுமி அக்கா, காலையிலேயே வந்துட்டியா என்னை தேடி? எதுக்கு வந்த நீ? இப்போ எதுக்கு வந்தேன்னு என்கிட்ட சொல்றப்ப நீ.
எடி சின்ன பொண்ணு, உன்னை பார்த்துட்டு போன்ட்டு வந்தேன். எதுக்கு என்னைய பிடிச்ச மல்லு கட்டுற? உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போயிட்டா?
ஆமா ஆமா, என்னை கிறுக்குன்னு தான் சொல்லுவியா? உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை பாரு. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஊராட்டு கதையை யாருட்டு கதையை பேசலாம்னு தெரிகிறது எங்கேயும் இங்கேயும்.
சின்ன பொண்ணு, எதா இருந்தாலும் ஒரு அளவா பேசு, என்கிட்ட ஓவரா பேசிட்டு இருக்காத, இழுத்து அரைஞ்சு விடுவேன். ஐயையோ, என்ன இப்படி ரெண்டு பேரும் வெடிச்சுக்கிறாளுவளே. வெடிச்சுக்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கு அடிச்சுக்குவாளோ? சரி சரி, எப்படியோ அடிச்சுக்கிட்டு திரண்டா சரி, நமக்கு ஒரு காலையிலே என்டர்டைன்மெண்டா இருக்கும். வெள்ளத்தாயத்தை, உங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். உங்களாலதான் இங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வாயை பொழந்த மணிக்கு பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க மூக்க உடைக்க போறேன்.
முடிஞ்சா போதும், யார் வீட்டுல எங்க போய் பாடு பேசலாம்ட்டு கிளம்பிடுறது.
ஐயையோ, என்ன லட்சுமி அடிக்க ஆரம்பிச்சிட்டாளோ?
அடிய குந்தாணி, யார் அடிக்கிற? செம்பட்டம் மட்டும் இன்னைக்கு திருவுரம் பாரு.
எவ்வளவு நெஞ்சல் திறந்தா என்ன அறைவ நீ? எம்மாடி, இடுப்பு போச்சே. அடி பாவி குந்தாணி, கொன்னுட்டாளே. என்ன புதுச்ச காலோட நம்ம பக்கத்து திரும்புறா? நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
ஏய் நின்றி மாமியார் கிழவி, எங்க ஓடுற?
அடி போடி, நான் நிக்க மாட்டேன்டி, போடி அங்கிட்டு. பேதியில போவ, பேதி கருவ, கொன்னுட்டாளே. அவளை பார்த்துட்டு போக வந்ததுக்கு நம்மள சோழிய முடிச்சுட்டாளே. குந்தாணி மோளே, வருவேன் இனிமே உன்னைய நான் பார்க்க. பொடி குந்தாணி மோளே, உன் பக்கமா வர மாட்டேன்டி.
பேதி கருவை காலையிலே கிளம்பிடுறாளுவ ஊர்காட்டு கதை பேச. வருவியானுமே அந்த பக்கத்து.